ஹலோ, இன்றைக்கி ஒரு நியூ பிளேஸ் பார்க்க போகலாங்களா? நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, குட்டி China வுக்கு தாங்க போக போகிறோம். நம்ம ஈரோட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் வந்தாச்சு, சாப்பிட்டுட்டு போயிடலாங்களா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
உயிர் வாழ சோறு ரொம்ப முக்கியங்க, முக்கியம் தான். ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தால் இன்னும் நீண்ட நாள் வாழலாம். சரி, எப்பயாவது தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் chicken biryani, friend mutton biryani order பண்ணியிருக்கோம். Boiled egg, chicken sixty five வாங்கியிருந்தோம். பாயில்டு எக்கு பிரியாணியோட வராதுன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட்லாம் பிரியாணியோட வரும், இப்போலாம் என்னன்னு தெரியல. இப்போலாம் யாருமே கொடுக்கறதில்ல. சத்தியமங்கலம் ரீச் ஆயிருச்சுங்க. சத்தியமங்கலத்தை தாண்டி பண்ணாரி கிட்ட போய் சரி ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம், காலையிலையும் குடிக்கலையே மோடமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கிளைமேட்டும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டதுக்கும் கொஞ்சம் டீ குடிச்சா நல்லாயிருக்கும். டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். பண்ணாரி வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே மேலே போக போகிறோம். மேலே போகணும்னா செக் போஸ்ட்டை தாண்டி நம்ம வந்து ஹாசனூர் வழியாக தான் போக போகிறோம். நாங்கள் ஒரு மணிக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. கிளைமேட் பாருங்கள், ஒரு மணிக்கு தான் நாங்கள் போனோம். ஆனால் கிளைமேட் பாருங்கள், ரொம்ப டல்லாக இருக்குது. மழை வர மாதிரியே இருந்துச்சுங்க. அது வேறு எனக்கு ஒரு பயம், மழை வேறு வந்துருமோ, இங்கே எங்கேடா போய் ஒதுங்கி நிற்கிறது இந்த காட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி பயமும் இருந்தது. ஆனால் மழைலாம் எதுவுமே வரலைங்க. ஆனால் கிளைமேட்டுக்கு இன்னும் எச்ச குளிர் தான் ஆரம்பிச்சது. ஒரு நல்ல பிளேஸாக பார்த்து நிறுத்திட்டு எப்பயும் போல் நம்ம வீடியோவும் ஃபோட்டோஸும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். அப்பயும் கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. சரி போ, நம்ம மூஞ்சி தானே பார்க்க எப்பயும் போல் அழகாக தானே இருக்கும் அப்படின்ட்டு எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இந்த ஊர் திம்பம்ங்க. திம்பத்தை தாண்டி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போன உடனே ரெண்டு பிரிவாக வரும். ஒன்று ஹாசனூர் போகிறதுக்கும் ஒன்று குட்டி China போகிறதுக்கும் வரும். இந்த ரோடு தாங்க. ஹாசனூரே போகணும்னு இல்லை, லெஃப்ட் சைடில் போனால் ஹாசனூர், ரைட் சைடில் போனால் அந்த China பிளேஸு. இந்த ஊர் பேர் வந்து தலைமலை. ரைட் சைடு ரோட்டுக்குள்ளே வந்தால் ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த ஊர் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுக்குள்ள ஸ்ட்ரெயிட் ரோடு தான் அந்த ஊருக்கு, நம்ம குட்டி China வுக்கு. குட்டி China னே சொல்லிட்டு இருக்குங்க அந்த பேரை. டிபேடன் டிபேடன் சொல்கிறதுக்கு வரல, அதனால் நம்ம குட்டி China னே சொல்லிக்கலாங்க. அதுதான் நமக்கு ஈஸியாகவும். இப்போ ஒரு ஊரை தாண்டி வந்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு எந்த ஊர் எந்த வீடு எதுவுமே இல்லைங்க.
இருக்கு.
ஆள் நடமாட்டம் கூட இங்கே ரொம்ப கம்மி. இந்த பிளேஸில் புலிகள் நடமாட்டம் அதிகம்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் டூ வீலரில் வர்றது கொஞ்சம் பயம்தான். நாங்களே கொஞ்சம் பயத்தோடு வந்தோம். ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் மனுஷங்களை பார்த்தோன்னே அப்பாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமும் ரொம்ப தூரம் போனோங்க, வீடே இல்லை.
போக்குவரத்து
போக்குவரத்து வாகனம் கூட ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நாங்கள் இங்கேருந்து அந்த பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தாண்டுற வரைக்குமே ஒரு நாலஞ்சு வண்டி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ஹாசனூர் ரோடாக இருந்தால் போக்குவரத்து அங்கே ரொம்ப அதிகங்க. இப்போ ஏன்னா KARNATAKA அந்த போயிட்டு வந்துட்டு அந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்தாங்க. இப்போ நாங்கள் பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த ஊர். இதை தாண்டினதுக்கு அப்புறமும் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இதுக்கு மேலே வீடு வருமா வராதா, இல்லை இதே மாதிரி தான் காட்டுக்குள்ளே போகணுமான்ற மாதிரியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தாண்டினோடனே ஒரு ரெசார்ட் வந்தது. இந்த ஊரை பார்த்ததுக்கப்புறம் எப்பா எப்படிப்பா இந்த ஊரில் இருக்கிறீங்க, இங்கெல்லாம் பஸ் வருமான்ற மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வரும், ஆனால் அது டைம் பிரகாரம் வரும்னு வச்சுக்கோங்களேன். பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்து ஊர் பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் எல்லாமே வீடும் இருக்குது, போக்குவரத்துமே இருக்குங்க. இப்போ இந்த போர்டு பார்க்குறோம் இல்லைங்களா, இதுக்கப்புறம் KARNATAKAவை சேர்ந்தது. டிபெட்டன் China வும் KARNATAKAவில் தாங்க இருக்குது, தமிழ்நாடு கிடையாது, KARNATAKA. அந்த ஹாசனூர் வழியாக பிரிஞ்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து இது வந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தாங்க இருக்கும். ஆனால் கிலோமீட்டர் என்னமோ முப்பத்தி மூணு தான், ஆனால் ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே தான் இன்னொன்று இருக்குது. அவ்வளோதாங்க, நாங்கள் வந்தாச்சு. டிபெட்டியன் டெம்பிளோட பிளேஸ் வந்து இதுதான். இந்த China பிளேஸ்க்கு போகிறதுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் ஆகும். மேப் பார்த்து தான் வந்தோம்.
ஆகும்.
இன்னொருத்தவங்களோட சேனல்ல இருந்தும் கூகுளில் அந்த மேப் போட்டு வந்தோம். ஆனால் அந்த ரெண்டு இடமே ஒரே இடம் தாங்க. ஆனால் நாங்கள் போன இடம் தான்.
கூகுள் மேப் பொய் சொல்லாதுன்னு நம்பி தாங்க நாங்களும் போனோம். ஏன்னா அந்த ரெண்டு லொக்கேஷனுமே அந்த யூடியூப்பும் சரி இல்லை நார்மலாக போடுறதும் சரி ஒரே லொக்கேஷன் தான் காட்டுனுச்சு. அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிறவங்க சொன்னாங்க, லொக்கேஷன் இங்கே தாங்க காட்டும், ஆனால் இங்கே இல்லை, நீங்கள் வளைஞ்சிங்க இல்லைங்களா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோடுனாங்க. இப்போ நான் வந்து இந்த மாலை மரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒட்டின ரோட்டுக்குள்ளே தான் ஆனால் நம்ம ரைட் சைடில் போயிட்டோங்க.
நம்ம வரணும்.
இப்போ இதுலேயுமே நம்ம ரைட் சைடில் தான் போகணும். லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரோடு போகுது இல்லைங்களா, ரைட் சைடு தான் ஸ்ட்ரைட்டாக போனோம். நம்ம China வோட பஸ் ஸ்டாண்டு இதாங்க பஸ் ஸ்டாண்டு. ஃபுல்லாகவே China காரங்களை பார்க்க ஆரம்பிச்சு சைடில் வந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் தாங்க வரும்.
ஆரம்பிச்சிடலாம்.
இங்கே கடை வச்சிருக்கிறவங்களுமே China காரங்க தாங்க வச்சிருக்காங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கே கோவில் மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லி இறங்கணும்.
இருக்கிறாங்க.
இது வந்து கேம்புங்களாம், அங்கேயே டெம்பிள் ரோடு இதுன்னு சொன்னாங்க. ஆனால் அப்பயுமே டெம்பிள் ரோட்டை தாண்டி தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம். எங்கே யார் கேட்குறதுன்னு பார்த்தா China கார அண்ணா ஒருத்தர் கிராஸ் பண்ணி கேட்டார். அவரை கூப்பிட்டு நாங்கள் லொக்கேஷன் கேட்டால்
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
அப்படிதாங்க இருந்துச்சு அவர் பேசுனது. அப்படியே மேலே கை காட்டினார். நாங்கள் வந்த இடத்துல கரெக்டு தான், ஆனால் கொஞ்சம் தள்ளி ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்துட்டோம். இதுலேயுமே ரைட் சைடு இந்த மண் ரோட்டு மேலே வரணும். நீங்கள் கீழே இருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த கொடியெல்லாம் உங்களுக்கு நல்லாவே கீழ் ரோட்டில் தெரியும். இதில் நேராக டெட் எண்டு போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடில் அந்த கோவிலுங்க, டிபெட்டியான் கோவில். China வுக்கு வந்தாச்சுங்க. உள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு எக்ஸைட்டோடு வந்திருக்கேன், எப்படி இருக்குன்ட்டு வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். அவ்வளோதாங்க டெம்பிள் உள்ளே இவ்வளோ தான். நான் வெளியே யாரும் உள்ளே இல்லைன்றதுனால இப்போ நான் ஃபுல்லாகவே கிளியராக எடுக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே எந்த பொருளையுமே உள்ளே டச் பண்ணக்கூடாதுன்னு அவங்களே அங்கே எழுதி போட்டிருக்காங்க.
எடுத்தேன்.
உள்ளே யாருமே டச் பண்ணக்கூடாது எந்த இதை விட என்னென்னா உள்ளே என்ட்ரன்ஸுக்கு காசுன்னு ஒன்று கேட்பாங்கன்னு நினச்சேங்க.
பொருளையுமே.
அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க, ஃப்ரீ தான். உள்ளே நம்ம பாட்டுக்கு வந்துட்டு நம்ம பாட்டுக்கு சுற்றி பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிடலாம். உள்ளே அவ்வளோதாங்க. அப்புறம் இந்த ரோல் பண்ணுற மாதிரிலாம் பார்த்தேன், அது எங்கே இருக்குன்னு தெரியல. நாங்களும் இந்த பக்கம் இந்த பக்கம் போய் பார்த்தோம். ஒருவேளை பின்னாடி இருக்குமோ, நாங்கள் எட்டி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டோம் ஒன்றுமே இல்லையேன்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் தான் நல்லா போய் பார்த்ததுக்கப்புறம் இது இருந்தது. இந்த ரோல் ஃபுல்லாகவே chinese மொழியில் எது எழுதியிருக்காங்க, எல்லாமே கடவுள் சம்மந்தப்பட்டது தான் எழுதியிருக்காங்க. அதனால் அவங்க சாமி கும்பிட்டு அப்படியே அந்த அந்த சாமி கும்பிட்டுக்கிட்டே வந்து அந்த ரோல் இதை டச் பண்ணிக்கிட்டே எல்லோரும் போனாங்க. இங்கே கோபுரம் மாதிரி தெரியுது இல்லைங்களா, இப்போ அங்கே தான் போக போகிறோம். இதுக்கு போகிறதுக்கு ஸ்டெப்பெல்லாம் இல்லை, நடந்து தாங்க போகணும். நடந்துனா ரொம்ப தூரம்லாம் இல்லை, சும்மா கொஞ்சம் தூரம் தான். நம்ம கோயிலுக்குள்ளே வரும்போது ரைட் சைடில் தான் இந்த கோபுரம்லாம் இருக்குது. வீடியோவில் கொஞ்சம் ஷேக் ஆன மாதிரி இருக்குல்ல, அவள் நடக்கேற்ற மாதிரியே அப்படியே ஆடியே அந்த வீடியோவையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறா. அதனால தான் ஷேக் ஆகிருக்கு.
நடுங்குதா? நரம்பு தளர்ச்சியா இருக்கும், நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
இங்கே ஒரு எட்டு கோபுரம் இருக்குது. ஃபஸ்ட்டு கோபுரத்துக்கு மட்டும்தான் வாசல் மாதிரி வச்சுருந்தாங்க, உள்ள சாமி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம நடைய தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் போஸ்ட் கொடுடி, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன்னு சொன்னதுனால நானும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தேன்.
நல்ல ஆக்ஷனோட போஸ்ட் கொடுங்க.
நல்லா இல்ல.
அவ்வளோதாங்க, மொத்தமாகவே இவ்வளோ தான் பிளேஸு. அந்த கோவில், இங்கே எட்டு கோபுரம், இதை தவிர இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே chinese ஹோட்டல் இருக்குன்னாங்க. சரி எங்கே இருக்குன்னு கேட்கலான்னு இந்த chinese பிள்ளைங்களை கூப்பிட்டா எல்லாருமே கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க ஓடி வந்துட்டு அப்படியே ஓடிடுதுங்க. சரி நாங்கள் போனாலும் எப்படியும் சாப்பிட போகிறதில்ல, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு இருபது நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயே நாங்கள் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா கோவில் கோபுரத்தை தவிர இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. ஆப்போசிட்லேருந்து ஒரு டெம்போ அண்ணா வந்தார். அவர் இந்த டெம்போ அண்ணா கிட்ட சொன்னார், முன்னாடி யானை இருக்குது பார்த்து போங்கன்னு. போகும்போது எங்ககிட்டயும் சொன்னாங்க. நாங்கள் இந்த டெம்போ அண்ணா கிட்ட, ஆனால் உங்கள் டெம்போ பின்னாடியே வரோங்கண்ணா, முன்னாடி யானை இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னோம். ஓகேம்மா பின்னாடியே வாங்க அப்படின்னாங்க. ஏன்னா நாங்கள் டூ வீலரில் போயிருந்தோங்க, அதனால தான் நாங்கள் பின்னாடியே வந்தோம். பத்தாத்துக்கு அந்த பத்து கிலோமீட்டர் வேறு நடமாட்டமும் கிடையாது. அதனால சரி நான் அவர் பின்னாடியே போனோம். அவருக்கு கடைசி அந்த ஆசனூர் அந்த ரோடு டச் ஆகிற வரைக்குமே எதுவுமே வரல. அங்கே கீழே இறங்கும்போது தாங்க யானையும் யானை குட்டியும் இருந்துச்சு. இருட்டாக இருந்ததுனால பக்கத்தில் போனதுக்கு அப்புறம் தாங்க எனக்கு உருவமே தெரிஞ்சுது. அதனால லைட்டாக எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, ஆனால் நல்லாவும் இருந்தது. நம்ம கோவில் யானையை பார்த்துருக்கோம், ஆனால் காட்டு யானை வந்து கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லைங்களா. ஆனால் அது சமத்தா ரெண்டு பேரும் அங்கே தக்காளி கொட்டி கிடந்ததுனால அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க. கீழே இறங்கி வந்துட்டு டீ பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை நிறையாவே பார்க்கலாம். பாய்.